அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற 7 ஹராமான செயல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா பேரண்ட்ஸும் இது வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். முதலாவது விஷயம், உங்களுடைய குழந்தைகளை கன்னத்தில் அறைவது. இரண்டாவதாக, 2 குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தையை மட்டும் மிக அதிகமாக பாசத்தோடு கவனிப்பது. மூன்றாவது, அவர்களை திருமணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்துவது. நான்காவது, ஹராமான விஷயங்களை கற்பிப்பது. ஐந்தாவது, தன்னுடைய குழந்தையை வேறொரு குழந்தையோடு ஒப்பிடுவது. ஆறாவது, இஸ்லாமிய கல்வி கற்பதை தடை செய்வது. அதாவது நீ இந்த மாதிரி கல்வியில படிக்க வேணாம்னு சொல்லி துன்யா பக்கம் வந்து அனுப்புறது. மற்றவர்களுக்கு முன்னால் தன்னுடைய குழந்தையை அவமதிப்பது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இன்னையோட இதெல்லாத்தையும் விட்டுருங்க. உங்க குழந்தைகளை நல்லபடியா வளர்க்க பாருங்க. அனைவருக்கும் இஸ்லாமுடைய கல்வியை கொடுக்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.